இன்னைக்கு நம்ம வந்து வரகரிசி வச்சு ஒரு அப்பம் ஒன்று பண்ண போறோம். இது வரகரிசி வந்து சுமார் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிருப்பேன். இது கூட கொஞ்சம் பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சாச்சு. இது கூட அரைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழம், எந்த வாழைப்பழமா இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட தேங்காய், ஒரு 3 ஏலக்காய், ஒரு பிஞ்சு சால்ட்டு. இந்த வெல்லத்தை வந்து நம்ம சேர்த்தே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து அப்பம் மாதிரி எண்ணெயில போட்டு எடுக்கலாம், சுட்டு எடுக்கலாம். இப்ப நான் ஒன்று ஒன்றா செய்யறேன். இப்ப ஃபர்ஸ்ட் மாவு அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் பூ நல்லா பிரியாம வந்துருது. லோ ஃப்ளேம்ல வச்சு செய்யலாம். அந்த பக்கம் வெளிச்சம் பத்தல. ரெண்டு ரெண்டா போட்டுக்கலாம்.
சாப்பிட்டு பண்ணி ரொம்ப நல்லா வந்துட்டு. என்னன்னா மேல இருக்கிற கோட்டிங் வந்து சீக்கிரம் வெந்துடுது, கலர் மாறிடுது. கொஞ்சம் உள்ள வேகிறதுக்கு நேரம் ஆகுது. அதனால கொஞ்சம் ஸ்லோவா தான் செய்யணும். நல்ல கட்லெட் மாதிரி வருது. இன்னொன்று ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாவா விடணும். கொஞ்சம் ஃப்ளேமை high பண்ணி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. அப்பப்போ சிம்ல வச்சு வச்சு கொஞ்சம் அப்படியே நல்லா உள்ள வேகிற மாதிரி பதமா எடுக்கணும். அப்பம் வந்து எல்லா மாவும் ஊற்றி எடுத்தாச்சு. நல்ல பயங்கர கிறிஸ்பி, பயங்கர டேஸ்ட். என்ன ஒண்ணு, கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல வச்சு செய்யணும். ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சிறுதானியங்கள் வரகரிசி வச்சு இந்த அப்பம் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பயங்கர கிறிஸ்பி, நல்ல டேஸ்ட்.